ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நடமாடும் தெய்வமாக இன்றைக்கும் நம்மிடையே விளங்கி வருகிற மகா சுவாமிகளை பற்றி நிறைய அனுபவங்களை பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 60s 70s அந்த பீரியடில் பார்த்தோம் அப்படின்னா, தமிழகத்தில் ஆஸ்திகம் நாஸ்திகம் ரெண்டும் என்ன சொல்கிறது, ரெண்டும் ஒரு ஈக்குவலான ஒரு இதில் அங்கங்கே பிரச்சாரம். நாஸ்திகர்களுக்கு முக்கியமான பிரச்சாரம் என்ன அப்படின்னா, கடவுள் இல்லை. இந்த கடவுள் இல்லைங்கிறத அவன் எங்கே சொல்ல முடியும்? ஒரு கோவிலுக்கு எய்த்தாப்பில், ஒரு மடத்துக்கு எய்த்தாப்பில் அவள் பிரச்சாரம் அங்கே தான் பண்ண முடியும். அங்கே தான் பக்தர்கள் வருவார்கள், பக்தர்கள் கூடுவார்கள். அந்த இடத்துல அவள் பிரச்சாரத்தை முன் வைப்பாள். இப்போ Kanchi மடம் இருக்குது பற்றில, இந்த மடத்துக்கு எய்த்தா போல் mahaperiyava இருந்த காலத்திலேயே நாஸ்திகர்கள் நிறைய போராட்டம் பண்ணியிருக்க, நிறைய நடந்திருக்கு. ஒரு தடவை mahaperiyava என்ன பண்ணுறார், Kanchi மடத்துலேருந்து கிளம்பி பக்கத்தில் காமாட்சி கோயிலுக்கு போகிறார். காமாட்சி கோயிலுக்கு போகிறார். இந்த காமாட்சி கோயிலுக்கு போகிறப்ப அந்த நேரத்தில் இந்த குளத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு mahaperiyava அம்பாளை தரிசனம் பண்ணுவார். அன்றைக்கி அதான் ஷெட்யூல். இந்த காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகிற போது இந்த கோவிலுக்கு எய்த்தா போல் mahaperiyava இங்கே வரப்போகிறத தெரிஞ்சுட்டு நாஸ்திக என்பர்கள் கையில் பதாகைகள் சொல்லுவோம் இல்லையா, சின்ன சின்ன பதாகைகள் வச்சுட்டுருக்க. அதில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே கடவுள் மறுப்பு வாசகங்கள். மகாபெரியவரான்னு தெரிஞ்சு, காமாட்சியம்மன் கோவிலுக்கு வரப்போவான்னு தெரிஞ்சு இந்த இடத்துல எல்லாம் வாசலில் வச்சு நிற்கிறேன். வந்துட்டுருக்கா, Periyava வந்துட்டுருக்கா, காமாட்சி கோவிலுக்குள்ளே நுழைய போகிறா. அந்த பக்கம் நாஸ்திகர்கள் பிரச்சாரம் நடக்கிறது. இது மகாபெரியவா கண்ணில் படக்கூடாது அப்படின்னு மடத்துடைய சில சிப்பந்திகள் பண்ணுறா, அப்படியே மறைச்சண்டே வர பெரியவாளுக்கு அந்த பக்கம் இருக்கிற பதாகைகள் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வச்சுட்டு வர. மகானுக்கு தெரியாமல் இருக்குமா? பெரியவாளுக்கு தெரியாமல் இருக்குமா? Periyava வர அங்கெல்லாம் வச்சுட்டுருக்கா. பெரியவாளை பார்த்து எல்லாம் பதாகை பண்ணிட்டுறா. mahaperiyava அவளை பார்த்துட்டே கோயிலுக்குள்ளே வந்துட்டேன். கோவிலில் காமாட்சி அம்மன் கோவிலில் குளம். பொதுவாக அந்த நாட்களில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா காலங்கார்த்தால் எத்தனை மணி ஆனாலுமே அந்த கோவில் குளத்தில் இறங்கி குளிச்சுட்டு அதன் பிறகு தான் மாற்று உடை உடுத்தின்னு அப்புறம் தான் கோவிலுக்கு போவாள் ஒரு காலத்தில். அப்போல்லாம் யாருக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் கிடையாது. ஒரு கோவிலுக்கு வரோமா அதிக நேரம் செலவிடலாம். இப்போல்லாம் நம்மால் அப்படி இருக்க முடியல. ஒரு கோவிலுக்கு போகிறோம், ஒரு வழிபாட்டு இடத்துக்கு போகிறோம், Periyava அதிஷ்டானத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மெல்லாம் இப்போ என்ன பண்ணுறோம், பிளான் பண்ணுறோம், டயத்தை பிளான் பண்ணுறோம். இந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே நம்ம போயிட்டு வந்துவிடணும் அப்படின்னு நம்ம ஒரு வரையறை வச்சுட்டு போகிறதுனால இந்த பக்திங்கிறத நம்மால் முழுசாக ஈடுபட முடியல இன்னைக்கு. அதான் காரணம். அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. இப்போ Periyava பாருங்களேன், இந்த இடத்துக்கு வர, மடத்துலேருந்து தான் வர, இந்த கோவிலுக்கு போகிறோம், காமாட்சியை பார்க்க போகிறோம், இங்கே ஸ்நானம் பண்ணணும் அப்படின்னு Periyava தீர்மானம் பண்ணிட்டு அந்த குளத்தில் படிக்கட்டில் இறங்குறான். அப்படி படிக்கட்டில் Periyava இறங்குறப்ப அந்த ஒரு சிப்பந்தி ஒருத்தரை கூப்பிட்டு அவர்கிட்ட பேசுகிற, ஏன்னா நம்ம உள்ளே வர்றப்ப அவெல்லாம் ஒரு பதாகைகள்லாம் வச்சுட்டு எல்லாம் நின்னாலே அவெல்லாம் அந்த கடவுள் மறுப்பு கொள்கைகள் அதெல்லாம் சொல்கிறவெல்லாம் நின்றுட்டு இருந்தாளே, அவெல்லாம் நமக்கு எதிரான பதாகைகள்லாம் வச்சுட்டு இருந்தாளே அப்படிங்கிறா Periyava. என்னம்மா ஆரம்பிக்கிறா பாருங்களேன். நான் சொல்லியிருக்கேன், மகா பெரியவாளுக்கு யார் மேலேயும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் கடிஞ்சு பேச மாட்டேன். இப்போ பதாகைகள் பிடிச்சு நிற்கிறது ஒரு ஆன்மீகத்துக்கு எதிர்ப்பாக அவள் வச்சுட்டுருக்க.
Periyava கூட நிறைய பேர் வர, Periyava சொல்லலாம், இதெல்லாம் எதுக்கு பிடிச்சிட்டு இருக்கேள், என்ன சாமி இல்லைங்கிறாள், கடவுள் இருக்கிறதுனால இவ்வளோ இது நடக்கிறது இந்த லோகத்தில் அப்படின்னு எதானு ஒன்று சொல்லலாம். Periyava எதுவுமே பேச மாட்டார், எதுவுமே சொல்ல மாட்டார். ஏண்டா அவெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காளேன்னு அந்த சிப்பந்தி ஒரு மாதிரி, ஆமாம் Periyava அப்படிங்கிற, ஆமாம் Periyava அப்படிங்கிற சொன்னோடனே mahaperiyava சொல்கிறா, சிப்பந்திக்கிட்ட சொல்கிறா, ஏண்டா அவா இதெல்லாம் பிடிச்சிட்டு இருக்காளே, நம்ம எங்கே போனாலும் நமக்கு நேர வச்சுட்டுருக்கா, ஏதானு கோவிலுக்கு போனால் அந்த கோவிலுக்கு தபல வச்சுட்டுருக்கா, நம்ம இருக்கிற இடமே வந்துட்டே இருக்காளே வாழலாம் அப்படிங்கிற. அவளும் அதைத்தானே எடுத்துட்டு செய்கிறா இல்லையா? இப்போ அவளும் எங்கே வரான்னு ஒரு கோவில் வாசலில், ஒரு மடத்தோட வாசலில், பக்தியோடு இருக்கிறவா எங்கெங்கே கூடுறாளோ அந்த இடத்துல அங்கே தான் அவளுடைய அந்த பிரச்சாரத்தை அவள் பண்ணுவாள். அதாவது எப்படி கடவுள் இருக்கார்னு நம்ம சொல்கிறோமோ, கடவுள் இல்லைன்னு அவள் சொல்கிறாள். அது அவள் கொள்கை. அது அவள் அந்த கொள்கையை எடுத்துகிட்டு இருக்கா, அவ்வளோதான். இப்போ mahaperiyava கேட்கிற அந்த சிப்பந்திக்கிட்ட கேட்குறார், ஏண்டா நீ என்ன பண்ணு, இந்த ஸ்நான சங்கல்பெல்லாம் இன்னும் பண்ண போகிற, இன்னும் பண்ணலை mahaperiyava குளத்தில் படிக்கட்டில் நிற்கிறார், நீ என்ன பண்ணு, அந்த பிரச்சாரம் பண்ணுறா இல்லையா, நாஸ்திக பிரச்சாரம், அங்கே போன அப்படின்னா அதில் வந்து ஒரு பொறுப்பாளர்னு ஒருத்தர் இருப்பார், பொறுப்பாளர் ஒரு இன்சார்ஜ் ஒருத்தர் இருப்பார். நீ அவர்கிட்ட போய் கேளு, எதுக்கு mahaperiyava போகிற இடத்தெல்லாம் வந்துட்டு இது போல் பிடிச்சிட்டுருக்கள், வேறு இடத்துக்கு எங்கேயும் நீங்கள்லாம் போக மாட்டேல அப்படின்னு சாதாரணமாக அவர்கிட்ட நீ போய் கேட்டுண்டு வா அப்படிங்கிற. இப்போ எப்படி இது மனசு வரும், எப்படி நம்மால் போய் கேட்க முடியும்? அவா கொள்கைக்கும் இந்த இவா கொள்கைக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ மடத்தில் இருக்கிறவா Periyava சத்தியம், காமாட்சி சத்தியம் அப்படின்னு இருக்கிறவா, அவள் எதுவுமே இல்லைன்னு இருக்கிறவா, அவள்கிட்ட போய் எப்படி கேட்க முடியும்? இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.